Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரங்க மதுர பேசக்கூடிய வல்லமை பெற்றவர் அண்ணன் வைகோ அவர்கள். அது நாடாளுமன்றமாக இருந்தாலும் சட்டமன்ற நாடாளுமன்றமாக இருந்தாலும் திறந்தவெளி அரங்கமாக இருந்தாலும் திருமண அரங்கமாக இருந்தாலும் அவர் பேச்சுக்கு என்று ஒரு மரியாதை உண்டு. அவர் நடிகர்களை பார்த்து, சினிமா ஸ்டார்களை பார்த்துதான் செல்ஃபி எடுப்பதற்கு போட்டி போடுவதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் நடிகர்களே செல்ஃபி எடுக்க போட்டி போட்ட ஒரு தலைவர் வைகோ. நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி அமைத்து தொண்ணூத்தி எட்டிலே சிவகாசி பார்லிமெண்ட் வேட்பாளராக அவர் போட்டியிட்டு வென்ற நேரத்தில் அவரோடு பணியாற்றிய அந்த பசுமையான காலங்கள், நான் திருத்தங்களுடைய துணைத் தலைவராக பணியாற்றினேன், இளைஞரணி மாவட்ட செயலாளராக பணியாற்றினேன். அண்ணன் அவருடைய பாய்ச்சல் வேங்கையினுடைய பாய்ச்சல், ஒரு அற்புதமான தலைவர். தமிழ் சமுதாயத்திற்கு கிடைத்த இந்த நூற்றாண்டுடைய இணையற்ற தலைவர்களில் ஒருவராக விளங்கக்கூடியவர். எனக்கு இன்னைக்கு எங்கள் இயக்கத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளுடைய நிகழ்ச்சிகள் விருந்தினர் நிறைய உண்டு. ஒரு சிலரை முடித்துவிட்டு அண்ணன் வைகோ அவர்கள் வருவதற்கு முன்பாக நாம் போய்விட வேண்டும். அந்த நிகழ்ச்சியிலே, ராஜேந்திரன் அவருடைய நிகழ்ச்சியிலே, அவருடைய இல்ல விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று ஒட்டி கூடி வந்தேன். அங்கங்க சில டிராபிக்கில் மாட்டினால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதற்காக நான் கொஞ்சம் அண்ணன் வருவதற்கு முன்பாக வந்திருக்க வேண்டும். அரசியலில் எந்த இடத்துக்கு யார் போனாலும் அவர் இருக்கின்ற இடத்துக்கு யாரும் போக முடியாது. அரசியலில் வென்றவர்கள் தான் தலைவர் கிடையாது, மக்கள் மனதை வென்றவர்கள் தான் தலைவர். அந்த ஒரு பாக்கியம் அண்ணன் வைகோ அவர்களுக்கு உண்டு. அவர் வாழ்கின்ற காலத்திலும் சரி புகழோடு தான் இருப்பார், பிற்காலத்திலும் சரி புகழோடு தான் விளங்குவார். அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு சாம்ராஜ்யம் தமிழ்நாடு மட்டுமல்ல டெல்லி வரை இருக்கிறது. கடைசியாக ராஜ்யசபையிலே பேசுகின்ற பொழுது கூட, கச்சத்தீவு பிரச்சனையை பேசி அவர் பேசுகின்ற பொழுது கூட அத்தனை ராஜ்யசபை உறுப்பினர்களும் இவருடைய பேச்சினுடைய வீரியத்தை கவனிக்கின்ற அளவுக்கு கம்பீரமான குரலிலே முழக்கமிட்டவர் அண்ணன் வைகோ அவர்கள். அவருக்கு தளபதியாக எனக்கு தெரிய இருபத்தி ஆண்டுகளுக்கு மேலாக எனக்கு ராஜேந்திரன் அவர்களை தெரியும். அவருக்கு தளபதியாக வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு எப்படி வெள்ளைய தேவனோ அதே போல் அன்றிலிருந்து இன்று வரை விசுவாசமிக்க தொண்டராக தளபதியாக இருக்கக்கூடியவர் ராஜேந்திரன் அவர்கள்.
இன்றைக்கு அவர் பல துரோகங்களை சந்தித்திருக்கின்றார். அண்ணன் வைகோ அவர்கள் அவரால் ஏற்றி விட்டவர்கள் பல பேருக்கு ஏணியா இருந்தவர்கள், விலாசம் தெரியாமல் அவரிடத்தில் வந்தவர்கள் விலாசமாகி நல்ல இடத்துக்கு சென்றவர்கள். அவரை இன்றைக்கு இவரை உருவாக்கியது போல பேசுகின்ற காட்சிகள் செய்தித்தாள்களை படித்துக் கொண்டிருக்கின்றன. இவருடைய இவருடைய கம்பீரம் ஐந்து பிரதமர்களை பார்த்த ஒரு படைப்பாளி, ஒரு பாட்டாளி, ஐந்து பிரதமர்களை அரட்டியவர், மிரட்டியவர், இவருடைய பேச்சுக்கு பதில் சொல்ல முடியாமல் பார்லிமெண்ட் விட்டு ஓடியவர்கள். அப்படிப்பட்ட ஒரு சிங்க குரலோனை பார்த்து எனக்கு தெரியும் அண்ணன் அவர்கள் சொல்லி என்னெல்லாம் வந்து பார்த்தவர்கள் சில பேர். இன்றைக்கு அவர்கள் இவரை உருவாக்கியதை போல பல பேர்களை இவர் உருவாக்கி இருக்கிறார். நானெல்லாம் இவருடைய பேச்சை பார்த்துதான் நான் பேசவே ஆரம்பித்தேன். அந்த அளவுக்கு நாடாளுமன்ற தேர்தல் செவ்வாய் போட்டியிட்ட பொழுது விருதுநகரிலே நாமினேஷன் வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டு அண்ணன் அவருடைய காரிலே, அண்ணன் வைகோ அவருடைய காரிலே நானும் மறைந்துவிட்ட நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ராதாகிருஷ்ணனும் உள்ளே இருக்கிறோம். திருத்தங்களுக்கு தான் வருகிறார். எடுத்தவுடனே முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் கருப்பையாளர் வீட்டுக்கு வருகிறார். அங்கே பார்த்து அவருக்கு ஒரு சால்வை அணிவித்து அங்கேயே பிரச்சாரத்தை ஆரம்பித்து அங்கிருந்து நடந்து வருகின்றோம் திருத்தங்கல் அண்ணா சிலை வரைக்கும். முதல் பிரச்சாரத்தையே எங்கள் ஊரிலே தான் ஆரம்பித்தார். அவருடைய நடவடிக்கை, அவர் பின்னால் திரண்ட கூட்டங்கள், தமிழ் சமுதாயம் தமிழுக்காக தமிழ் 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 என்று ஒரு ஓங்கி குரல் கொடுத்து உலகமே தமிழர்களை வியந்து பார்க்கின்ற அளவுக்கு ஐநா சபை முதற்கொண்டு அமெரிக்கா முதற்கொண்டு ஓங்கி குரல் கொடுத்த தமிழக தலைவர்கள் முதன்மையானவர் என்ற தகுதியை பெற்றவர் வைகோ. அரசியலை ஒதுக்கி விடுங்கள். சில நேரங்களில் சில நிர்பந்தங்கள், சில சூழ்நிலைகள், மாற்றங்கள் இருக்கும். ஆனால் உள்ள பூர்வமாக பாருங்கள். ஈழத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி, போர் போர் நடக்கின்ற பொழுது, குண்டு வெடிக்கின்ற பொழுது, கொத்து குண்டுகள் வீசப்படுகின்ற பொழுது அந்த இடத்திலே தாவி தட்டி பிரபாகரோடு சுற்றிய தலைவர் அண்ணன் வைகோ. இன்னைக்கு பிரபாகரன் எனக்கு தெரியும் என்கிறார்கள். ஒரு போட்டோவை இன்னைக்கு செவ்வாயில் கொடுத்து எந்த போட்டோவையும் பிரபாகரோடு சாப்பிடுறாரு கூட எடுத்து கொடுத்துறான். பிரபாகரனை சந்தித்து அந்த லவுனியா காட்டுல உலாவி புலிக்கு நிகரான தலைவராக விளங்கிய பிரபாகரனை சந்தித்த வீர புலி வேங்கைக்கு சமமானவர் அந்த வைகோ. அவர் போய் வந்த அந்த வீடியோவை போட்டு பார்த்தா கோழைக்கு வீரம் வரும். அந்த வீடியோவை பார்த்தா கோழைக்கு வீரம் வரும். நவீன யுகத்தினுடைய ஒரு போராளி.
பல போராளிகளை நாம் பார்த்திருக்கின்றோம். பிடல் காஸ்ட்ரோ, சேகுவாரா, பிரபாகரன், வேலுப்பிள்ளை பிரபாகரன் போராளிகளை பார்த்திருக்கின்றோம். ஜனநாயகத்திலே வாழக்கூடிய அரசியல் தலைவர் ஒருவராக போராளி வம்சத்திலே பிறந்தவர் அண்ணன் வைகோ. நான் இதையெல்லாம் இங்கே சொல்வதற்கு காரணம், அவர் மீது அவர் தமிழை நேசித்தார், தமிழ் மக்களை நேசித்தார், தமிழ் உறவுகள் நேசித்தார், தமிழ்நாட்டை நேசித்தார். அப்படிப்பட்ட தலைவனுக்கு ஒரு சரியான அங்கீகாரத்தை இந்த தமிழகம் தரவில்லை என்ற ஒரு ஏக்க பெருமூச்சு எனக்கு இருக்கிறது. இருந்தாலும் தமிழுடைய மத்தியிலே இதயத்தில் சிம்மாசனம் போட்டு அவர் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறார். அது கட்சி வேறுபாடுகளை கடந்து, சமய வேறுபாடுகளை கடந்து, கொள்கைகளை கடந்து அவர் எல்லோருடைய உள்ளத்தையும் கொள்ளையடித்திருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர் வைகோ அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்கின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அதிலும் பேசப்படி பேச சொல்லினார். திடீர் வந்தவுடனே அண்ணனிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிற பொழுதே என்னை பேச வைத்து விட்டார்கள். அருமையான ஒரு நண்பர், அருமையான தளபதி வைகோ அண்ணன் அவர்களுக்கு தளபதியாக இருக்கக்கூடியவர். இன்னைக்கு அவருடைய புதல்வர் சகோதரர் துரை வைகோ, இன்னைக்கு அண்ணன் வைகோவுடைய புதல்வர் முதன்மை செயலாளர் இருக்கிறார். அவருடைய பேச்சுக்கள் செயல்கள் எல்லாம் அதாவது வந்து திடீர்னு அரசியல வந்து நுழைஞ்சவங்களுக்கு வராது. பழுத்த அரசியல்வாதிகள் அரசியல் கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டவர்கள், பிறப்பிலிருந்தே அரசியல் தெரிந்தவர்கள், தன் அப்பாவுடைய அடிச்சோடு அரசியல் தலைவருடைய அடிச்சோடு தெரிந்து வைத்த ஒரு சரியான லீடராகத்தான் அரசியல் கருத்துக்களை இப்படி விதைக்க முடியும். ஒரு அற்புதமான சுடர் ஒளியாக தமிழக அரசியல் வரலாற்றில் வலம் வரக்கூடிய வாய்ப்பு சகோதரர் துரை வைகோ அவர்களுக்கு உண்டு. ஆனால் வைகோ அவர்கள் காலதாமதமாகத்தான் அவருக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறார். அது உங்களுடைய கட்டாயத்திலே, உங்களுடைய கட்டாயத்திலே இன்னும் கொடுத்திருந்தால் சொல்லுவார்கள். எத்தனை பேரை உருவாக்கிட்டார். மத்திய அமைச்சர் பதவி வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது தேடி வந்தது. தேடி வந்த பதவி எனக்கு வேண்டாம் என்று சொல்லி சகாக்கள் ரெண்டு பேரை மத்திய அமைச்சர் ஆக்கினார். நன்றி இல்லை, நன்றி இருந்ததா? ரெண்டு அமைச்சர்கள் ஆக்கினார். அன்னைக்கு மத்திய அமைச்சர் எம்பியா போகணும், மந்திரி ஆயிருக்கணும், நிறைய தொழில்களை கொடுக்கலாம். அவர் அதிகாரத்திலே இருந்தால் நான் கேள்வி கேட்க முடியாது, நான் கேள்வி கேட்கிற இடத்துல இருக்கணும்னு சொல்லி பசும்பொன் தேவர் சொன்னதை போல சொன்னவர் அண்ணன் வைகோ அவர்கள். அப்படியெல்லாம் இயக்கத்துடைய தோழர்களை தொண்டர்களை உருவாக்கி அழகு பார்த்த வைகோ அவர்களுடைய பின்னால் இன்னைக்கு ஒரு லட்சிய வேங்கைகள் கூட்டம் தொடர்வதை பார்த்து நாங்கள் பெருமைப்படுகிறோம். நாங்கள் வெளியில் இருக்கின்ற நினைக்க வேண்டாம். என்றைக்கு உங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலே தளத்திலே பயணிக்கக்கூடியவர்கள் தான் நாங்கள்.